ஓம் சாந்தி. நாம் மிக மிக இனிமையான மென்மையான ஆத்மா. நாம் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா. நாம் அதிர்ஷ்டமான ஆத்மா. மகன் தந்தையை எடுத்து காட்டுவான். நம்முடைய மனதின் வழிமுறையை விட்டுவிட்டு ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்றோம். ஆதலால் நாம் தந்தையை எடுத்து காட்டுகின்றோம். நாம் உண்மையான குழந்தையாக இருப்பதால் நிச்சயமாக தந்தை நம்மை பாதுகாக்கின்றார். நாம் ஸ்ரீமத் படி நடப்பதால் மாயாவினால் கவர்ச்சிக்கப்படாமல் இருக்கின்றோம். ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளாகிய நமக்கு கற்பிக்கின்றார். ஆத்மாவும் பரமாத்மாவும் வெகு காலமாக பிரிந்திருந்தனர். தந்தை ஒவ்வொரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் வருகின்றார். இந்த சிருஷ்டியின் சக்கரமே ஐயாயிரம் ஆண்டுகளின் ஆண்டுகளினுடையதுதான். தந்தை சரீரத்தின் மூலம் நமக்கு கட்டளை தருகின்றார். அதன்படி நாம் எந்தளவு நடக்கின்றோமோ அவ்வளவு நன்மை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீமத்படி நடப்பதால் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்கின்றோம். சிவத்தந்தையிடம் கற்றுக்கொண்டு பிறகு மற்றவர்களுக்கும் கற்றுத்தருகின்றோம். எந்த அளவுக்கு ஸ்ரீமத்படி நடக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் ஆஸ்தியை அடைகின்றோம்.
நாம் தந்தையை நினைவு செய்வதால் நம்முடைய பாவங்கள் நீங்கிவிடுகின்றன. நாம் இப்போது புண்ணியாத்மாவாக இருக்கின்றோமோ அப்போது நினைவு செய்வதற்கான அவசியம் இருப்பதில்லை. தந்தையோ சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி சொல்கின்றார். நாம் இங்கே வந்திருப்பதே சொர்க்கத்திற்கு செல்வதற்கான புருஷார்த்தம் செய்வதற்காக. நாம் இங்கே வந்திருப்பதே பழைய உலகத்தை விட்டு புது உலகம் செல்வதற்காக. நாம் நரகவாசியாக இருந்து சொர்க்கவாசியாக ஆகின்றோம். நாம் நேற்று எந்த சிவனுக்கு பூஜை செய்தோமோ அவர் இன்று நமக்கு படிப்பு கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார். இப்போது தந்தை நம்மை மாயாவிடமிருந்து விடுவிப்பதற்காக வந்திருக்கின்றார். சத்தியுகத்தின் சுகமே பாரதத்தின் பாக்கியத்தில் இருக்கின்றது. தந்தை நமக்கு ஆன்மீக கல்வியை கற்றுத்தருகின்றார். வெற்றி தோல்வி அனைத்துமே நினைவின் ஆதாரத்தில் இருக்கின்றது. நமக்கு அந்தளவு அளவற்ற கஜானா கிடைக்கின்றது. இந்த சமயம் நாம் இருபத்தோரு பிறவிகளுக்கு எவ்வளவு சேமிக்கின்றோம்? முழுமையாக புருஷார்த்தம் செய்வதால் நாம் முழுமையாக சொர்க்கத்தின் ஆஸ்தியை அடைகின்றோம். நாம் தேவதையாக இருந்தோம், இப்போது மீண்டும் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். மாயாவின் ராஜ்யம் எப்போதிருந்து ஆரம்பமானது என்று நாம் புரிந்து கொண்டோம். தந்தை நம்மை எவ்வளவு மென்மையான குழந்தையாக நடத்துகின்றார்.
தாதாவின் வழிமுறை அவருடையது. ஈஸ்வரனின் வழிமுறை ஈஸ்வரனுடையது. நாடகத்தின் திட்டத்தின்படி தந்தையும் இருக்கிறார், தாதாவும் இருக்கின்றார். நமக்கு தந்தையின் ஸ்ரீமத் கிடைக்கின்றது. தந்தை தரும் கல்வியை அவசியமாக நாம் படிக்கின்றோம். இந்த மாயாவின் யுத்தமோ கடைசி வரை நடந்து கொண்டே இருக்கும். அனைத்திலும் மிகப்பெரிய விரோதி காமமாகும். சிவ தந்தையைத் தவிர எந்த ஒரு தேகதாரியையும் நாம் நினைவு செய்யாமல் இருக்கின்றோம். பாப்தாதா நம்மை அன்பு மற்றும் சகயோகம் என்ற மடியில் அமர வைத்து இலக்கை நோக்கி நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். இந்த மார்க்கம் உழைப்பிற்கானது அல்ல. உழைப்பிலிருந்து தப்பிப்பதற்கான சாதனம். ஒருவருடைய அன்பில் நாம் மூழ்கியிருப்பதாகும். ஆகவே நாம் ஒரு தந்தையின் அன்பில் மூழ்கி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றோம். ஆதலால் நமக்கு வேறு எதுவும் தென்படாது. அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் நாம் விடுபட்டு விடுகின்றோம். நமக்கு படிப்பு சொல்லித் தருபவர் சுயம் ஞானக்கடலாகிய எல்லையற்ற தந்தை. ஆகவே இதில் ஒருபோதும் சந்தேகம் வராமல் பார்த்து கொள்கின்றோம். பொய் கபடத்தை விட்டு நம்முடைய உண்மையிலும் உண்மையான அட்டவணையை வைக்கின்றோம்.
தேக அபிமானத்தில் வராமலும் ஒருபோதும் துரோகியாகாமல் இருக்கின்றோம். நாடகத்தை புத்தியில் வைத்து தந்தைக்கு சமமாக மிக மிக இனிமையானவராக மென்மையானவராக நாம் இருக்கின்றோம். நாம் அகங்காரமற்று இருக்கின்றோம். நம்முடைய வழிமுறையை விட்டுவிட்டு ஒரு தந்தையின் உயர்வான வழிப்படி நாம் நடக்கின்றோம். ஒரு தந்தையினுடைய அன்பில் லவ்லீனாகி இலக்கை சென்றடையக்கூடிய அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா நாம். நம்முடைய அதிர்ஷ்டத்தின் அனுபவத்தை முகம் மற்றும் நடத்தையின் மூலம் செய்வித்துவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.